ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. என்னென்னா இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு நாலேஜுக்கும் இது தெரிய வரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்கானியை வச்சு நாங்கள் வந்து பதனி காய்ச்சோம். ஸோ அதை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. பதினஞ்சு லிட்டர் வந்து அக்கானி நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் பெரிய உருளியில் வச்சு தான் வந்து அக்கானி காய்ப்பாங்க. அது ரொம்ப வார்ப்பு பெரிய உருளியாக இருக்கும். ஆனால் அது மாதிரி எங்கள் வீட்டில் இல்லாததுனால நாங்கள் வந்து இந்த பானையிலே காய்ச்சோம். இந்த அக்கானியை காய்க்கும் போதே எனக்கு வந்து டவுட்டாக இருந்துச்சு, இது கரெக்டாக வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னால் உள்ள அக்கானியெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், எந்த கலப்படமும் இருக்காது, நல்லா இருக்கும். இப்போ எல்லாம் அப்படி கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. ஒரிஜினல் அக்கானியெல்லாம் நிறைய தண்ணி சேர்க்குறாங்க, சுண்ணாம்பு சேர்க்குறாங்க. ஸோ அதனால் ஒரிஜினலாக இல்லாததுனால இது வருமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக இருந்துச்சு. முன்னால் பார்த்தீங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் தாத்தா பாட்டி வீட்டில் தான் நிறைய நாள் இருந்திருக்கேன். என்னென்னா அங்கே வந்து அக்கானி எல்லாம் வந்து எங்கள் தா தாத்தா போய் எடுத்துகிட்டு வருவாங்க, எங்கள் மாமாவும் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. எங்களுக்கு நிறைய பனை இருந்துச்சு. அப்போ நிறைய பனை இருந்ததுனால அக்கானி எல்லாம் வந்து நிறைய கிடைக்கும். அப்போ வீட்டில் பாட்டி, எங்கள் அம்மா இவங்க எல்லாருமே வந்து அங்கே போய் நிற்கும்போது பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கருப்பட்டி காய்க்கிறது, இது மாதிரி புளி பதனி பண்ணுறது, அது மாதிரி நிறைய பண்ணுவாங்க. சுக்கு கருப்பட்டி பண்ணுவாங்க. ஸோ அதை நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன். ஆனால் செய்தது எல்லாம் வந்து எனக்கு தெரியலை, எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனால் சுத்தமாக என் பிள்ளைங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. அப்படி தான் இப்போ அந்த இது அப்படியே மருவி போயிடுச்சு, இல்லவே இல்லை. இந்த இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இதுக்கு டேஸ்ட்டு, இதுக்கு வந்து நன்மைகள் எல்லாம் தெரியவே இல்லை. ஆக்சுவலி அக்கானியில் நிறைய கால்சியம் இருக்குது. பழைய காலத்தில் உள்ள ஆட்களை பார்த்து பாருங்கள், நம்ம அப்பா அம்மா அதுக்கு முன்னே உள்ள ஜெனரேஷனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ யாருக்குமே அந்த ஹெல்த்தே கிடையாது. முன்னே உள்ள அவங்க சாப்பாடு, எங்கள் அப்பா எல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கள் சாப்பாடு அக்கானியும் மரிச்சினி கிழங்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது அவ்வளோ ஹெல்த்தியானது. ஆனால் இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதுனால இந்த அக்கானிக்கு அருமை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியவே செய்யாது. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இது. நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன். இன்னும் நாங்கள் பதனி தான் காய்ச்சோம். டைம் போனதே தெரியலை. இங்கே பாருங்கள், இது முந்திரி பழம். எங்கள் ஊரில் நாங்கள் முந்திரி பழம்னு சொல்லுவோம், வெளியூரில் இதை சீத்தாப்பழம்னு சொல்லுவோம். ஸோ நிறைய காய்ச்சிருந்து பழமாகவே பறித்து வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ வந்து அக்கானி வந்து கொஞ்சம் காஞ்சிட்டு காஞ்சிட்டா நாங்கள் மதியம் டுவெல் ஓ கிளாக்கே ஆரம்பித்தது. எவ்வளோ டைம் தெரியுமா? அன்னைக்கு ஃபுல் டைமும் இதுக்கே அப்படியே ஆயிடுச்சு. வத்தி வத்தி வரணும். இங்கே பாருங்கள், இப்போ கலர் எப்படி மாறிச்சுன்னு பாருங்கள். கருப்பு கலரில் அப்படியே வந்துச்சு. நாங்கள் கருப்பட்டி பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் கருப்பட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பதனி சாப்பிட்டு நிறைய, அந்த புளி பதனி சாப்பிட்டு நிறைய நாள் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு புளி பதனியே பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ எங்கள் மாமி சொன்னாங்க, நம்ம நல்லா காஞ்ச பிறகு மரிச்சினி கிழங்கு அதில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு கிலோ மரிச்சினி கிழங்கு வாங்கிட்டு அதில் போட்டோம் பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் இது சாப்பிட்றேன். என் லைஃப்பில் நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். சின்ன பிள்ளையில சாப்பிட்டேனான்னு எனக்கு ஞாபகம் இல்லை, மேபி சாப்பிட்ருப்பேன், ஆனால் மறந்துட்டேன். எங்கள் மாமி சொன்ன உடனே உடனே கிழங்கு வாங்கி போட்டோம் பாருங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு, அந்த இனிப்பெல்லாம் அந்த கிழங்குல இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் அக்கானி கஞ்சி காய்ப்பாங்க, அக்கானி களி கிண்டுவாங்க, இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக. அதெல்லாம் வந்து நான் சாப்பிட்ருக்கேன். அக்கானி கஞ்சி, அக்கானி களி இதெல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்ருக்கேன். கிழங்கு மேபி சாப்பிட்ருக்கலாம், ஆனால் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இது அன்னைக்கு சாப்பிட்டேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் கொஞ்சமாக அது அக்கானி வாங்கி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புளி பயணி சாப்பிட்ருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே நீங்கள் ஒரு முறை செய்து சாப்பிட்டா திரும்ப திரும்ப நமக்கு அது சாப்பிடணும் போல் தான் இருக்கும். என்னென்னா நான் வந்து இந்த இந்த வீடியோ எடுக்க மெயின் காரணம் என்னென்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் டாட்டர் லீவுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அப்போ அவளுக்கு இது காட்டி கொடுக்கணும், எப்படி வந்து முன்னால் பதனியெல்லாம் எடுத்தாங்க, கருப்பட்டியெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்ட்டு அவளும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் மேக்சிமம் இந்த வீடியோ நான் வந்து எடுத்ததும். அன்னைக்கு அக்கானி காய்ச்சதும் அதுதான் ரீசனாக இருந்தது. பாருங்க, இப்போ பாருங்க, கிழங்கு வந்து நல்லா வெந்துட்டே இருக்குது. எவ்வளோ அக்கானி நாங்கள் ஊற்றி இருந்தோம், இப்போ எவ்வளோ வத்தி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ நல்லா வத்தணும், இன்னும் வத்தணும் இது. அப்போ தான் புளி பதனிக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, ரொம்ப வத்திட்டு இப்போ வந்து கிழங்கு வந்து வெந்துட்டு நாங்கள் எடுத்து நைட்டு இந்த கிழங்கு சாப்பிடும்போது ஒரு எயிட் ஓ கிளாக் மேலெல்லாம் ஆயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கிழங்கு வந்து நல்லா வெந்துட்டு நாங்கள் இப்போ வந்து கிழங்கு எடுத்துட்டு சாப்பிட போகிறோம். இந்த கிழங்கு எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் ஹவர் போல் அந்த அக்கானியை வந்து காய்ச்சோம் நாங்கள். அதுக்கப்புறமா தான் அது வந்து நமக்கு வந்து சரியாகி கிடச்சிது. பாருங்கள் எவ்வளோ வத்தி இருக்குன்னு, கிழங்கு பாருங்கள் எவ்வளோ வெடிச்சு வெந்திருக்குன்னு, சூப்பராக இருந்துச்சு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் போல் திரும்ப வந்து பானையில் வச்சு இந்த அக்கானி நல்லா காய்ச்சும். அதுக்கப்புறமா தான் வந்து புளி பதனிக்கு நமக்கு வந்து சரியாகி கிடச்சிது. இங்கே பாருங்கள், நாங்கள் எவ்வளோ எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு எவ்வளோ அக்கானி காய்ச்சி எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள், கலரையும் பாருங்கள். இதுதான் வந்து புளி பதனிக்கு வந்து ப சரியான பதம். இதுக்கு மேலே வந்து திரும்ப ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம வந்து இந்த அக்கானியை காய்ச்சோன்னா கருப்பட்டி செய்யலாம். ஆனால் கருப்பட்டி நாங்கள் செய்யலை, புளி பதனியே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோத்தையும் எடுத்துட்டோம். இதுக்கு மேலே இனி புளி போடணும். புளி எப்படிப்பட்ட புளினா பெரிய நீளமாக இருக்க சாளாங்கொத்து புளின்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் போடணும். அப்படிப்பட்ட புளி இல்லைன்னா வேற புளியை நம்ம வந்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நாங்கள் இப்போ வந்து நல்ல புளி எல்லாம் போட்டு அழகாக சூப்பராக வண்டில் கட்டி நான் வீட்டில் வச்சுட்டு மஸ்கட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ இனி ஊருக்கு போகும்போது அதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற வீடியோ நீங்கள் பாருங்கள். குறிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் இந்த வீடியோவை பார்க்கட்டும். நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ருக்காங்கன்ட்டு கண்டிப்பாக அவங்க பார்க்கணும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் நம்புகிறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோவெல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், டாட்டா, பபாய்.